அந்த பேப்பரில் போட்டுச்சுன்னா எங்கே அந்த போட்டுச்சு.
இந்தா. என்னாச்சு மேட்ச் கதை போய் பார்த்தியா இல்லையா?
வேண்டாம், வேண்டாம்,
ம்? நடக்குதா? உனக்கு தெரியுதா?
வாழ்வு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் நைட் டின்னர் சாப்பிடும்போது அப்படியே வீடியோ எடுத்தோம். எப்போயுமே அதான் சொல்லுவேன், காலையில் வந்து ஒரு நார்மல் வெஜிடேரியன் ஃபுட், அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்க என்ன வாங்கிட்டு வராங்களோ அதை சமைச்சிட்டு டின்னர் சாப்பிடும்போது இவன் எப்பயுமே நம்ம கூட வந்துடுவான். செம்ம மழை, ஆனால் மழை தெரியாதுல்ல, சரியான சில் காற்று. வந்துட்டான் வந்துட்டான். நம்ம எதில் போட்டாலும் அவன் அந்த தரையெல்லாம் அழுக்காக்கி என்னை துடைக்க விட தான் பார்ப்பான் பாரு. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு சாப்பிடுவான். என்னமா வந்து நான் பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி. அவங்க வளர்க்குற நாய் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும். அதுங்கெல்லாம் அந்த ஷூட்டிங் ஹவுஸில் ஏதோ இருக்கும். மழை பெய்ய ஆரம்பித்ததும் என் பையனுக்கு தெரு நாயெல்லாம் எங்கம்மா போயிருக்கோம் அப்படின்னு ஒரு கவலை. Welcome friends, இது நேற்று நைட்டு நாங்கள் சாப்பிட்டுருக்கும்போது எங்கள் பூனைக்குட்டி இவன் மட்டும் கொஞ்சம் உள்ளே வருவான். ஆனால் என்கிட்ட வந்து க்ளோஸாக வரமாட்டான். என் ஹஸ்பண்ட் என் பையன் சாப்பிட்றாங்கன்னா அவங்கக்கிட்ட வருவான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக அவங்கள கொஞ்ச மாட்டாங்க. நான் அப்படி கிடையாது. அவன் என் கையில் கிடச்சிட்டா அப்படியே நசுக்கி கொஞ்சுவேன். அதனால் அந்த பூனைக்குட்டி என்கிட்ட வரவே மாட்டான். நாங்கள் சாப்பிடும்போது அவர் வருவார். அவர் இல்லை, அவள் ஆக்சுவலி. இவளோட குழந்தைங்க தான் இப்போ நம்ம வீட்டை சுற்றி ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் இவங்க நம்ம வீட்டில் வளர்க்குறவங்க கிடையாது. நம்ம வீட்டில் வளர்க்கல, ஆனால் வெளியிலேருந்து சாப்பிட்றப்ப வரும். அதுக்கு பசிக்கும் போது வரும், சாப்பிட்றப்பன்னு இல்லை, அது பசிக்கும் போது வரும். இன்னும் ரெண்டு மூணு குட்டிங்களும் இருக்குது. ஆனால் அந்த குட்டிங்களோட அம்மா இந்த அம்மா தான். நைட்டு சரியான மழை, அதனாலேயே எனக்கு கோல்டு ஆகிடுச்சு.
ஆக்சுவலி ட்ரைபாடில் இருக்குது, அதில் வீடியோ எடுக்கவே எனக்கு தோண மாட்டேங்குது. லெஃப்ட் ஹேண்டில் ஃபோன் வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்டில் வேலை செஞ்சு தான் இந்த vlog எடுத்திருக்கேன்.
செம்ம சில்லுன்னு காற்றுடா, மழை பெய்யறதால. வெளியில் மழை பெஞ்சால் அந்த சத்தம், அந்த மழை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நேற்று நைட் சாப்பிட்டோம். அந்த சாரலே எனக்கு கோல்ட் ஆகிடுச்சு. நமக்கு எது பிடிக்குதோ அது ஒத்துக்கல, என்ன பண்ண முடியும்? ஆனால் அது எனக்கு பிடிக்காது. ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டோம். செம்ம சில்லுன்னு காற்று, எனக்கு உடனே கோல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து வீடியோவை மழை வருது பாருங்கன்னு தான் காமிக்கிறேன். ஆனால் மழை வந்து என்னோடய வீடியோ குவாலிட்டியில் தெரியவே இல்லை, அந்த சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. இது வந்து இன்றைக்கி மார்னிங் நான் சமைக்கும்போது அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். ஆக்சுவலி எப்போயுமே நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ஒரு ஷார்ட்ஸாக மட்டுமே போட்டுட்ருக்கேன் இல்லையா.
அதனால் இதை கொஞ்சம் அப்படியே விலாகாகவே போடலாம். ஷார்ட்ஸாக போடும்போது ரொம்ப விஷயம் அப்படியே சும்மா குட்டி குட்டி கிளிப்ஸ் மட்டும்தான் அதில் ஷேக் சேர்க்குறேன்.
மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு பீன்ஸ் வறுக்க போகிறேன். வெங்காயமும் பீன்ஸும் போட்டு. எப்போயுமே பீன்ஸ் இந்த மாதிரி காய்கள்லாம் கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு இப்படி பிசைஞ்சிட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக ஈஸியாக வெந்துடும். டேஸ்ட்டும் நல்லா பிளெண்ட் ஆகியிருக்கும் உப்பெல்லாம். வெங்காயமும் பீன்ஸும் போட்டு இப்படி பிசைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஸோ தாளிக்க போகிறேன்.
முதல்ல வீக்லி ஒரு ரெண்டு விலாகாவது போட்டுட்ருந்தேன். இப்போ கொஞ்சம் லைவ் வரேன்னா ஆக்சுவலி நம்ம ரொம்பவும் வீடியோஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப் வந்து நம்ம ஒன்றும் பெரிய சேனலும் கிடையாது, ஸோ ரெக்கமெண்ட் ஆகாது அப்படின்னு நானாகவே நினச்சிக்கிட்டு ரொம்ப விலாக்ஸ் எடுப்பேன், வீடியோஸ் எடுப்பேன். அதை நான் விலாகாக கன்வெர்ட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதே இல்லை. சரி, இன்றைக்கி சமைக்கும்போது தோணுச்சு, ரொம்ப நாள் ஆக்சுவலி இன்னும் இப்போ முதல் எடுத்த வீடியோஸ் கூட இருக்குது, அதெல்லாம் ரேண்டமாக அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு நான் வீடியோ போட்டால் தான் உண்டு போல். ஓகே, இன்றைக்கி வந்து நான் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி பீன்ஸும் கோவக்காயும் தான் இருந்தது. கோவக்காய் எனக்கு பிடிக்கும், ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ பீன்ஸ் மட்டும் இருந்தது. காலையில் எழுந்ததுமே என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு சமைச்சு கொடுக்கறதால இந்த மாதிரி காலையில் என்ன சம் வீட்டில் இருக்கோ அதை வச்சு தான் சமைக்க முடியும். ஸோ அந்த டைமுக்கு சம்டைம் வந்து என் ஹஸ்பண்ட் சீக்கிரமாக எழுந்துட்டாங்கன்னா நான்வெஜ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க சீக்கிரம் எழுந்து அன்னைக்கு அவங்களுக்கு அது வேணும், நான்வெஜ் தான் வேணும்னா உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அப்படி இல்லைன்னா வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை வச்சு ஏதாவது ஒரு சமையல் செஞ்சு கொடுத்துருவேன். காரணம் என் ஹஸ்பண்ட்க்கு வெளியில் சாப்பிட்றது சுத்தமாக பிடிக்காது, எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி அந்த பருப்பு வேக வச்சுட்டு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு மிளகாய் அண்டு தக்காளி அதெல்லாம் கொஞ்சம் தாளித்து விட்டுட்டு வதக்கிட்டு பருப்பு சேர்த்துட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு புளி ஊற்றிட்டு அந்த குழம்ப கொதிக்க விட்டு இறக்கிட்டேன். அவ்வளோதான். இது பீன்ஸ் வறுவலுக்கு வந்து கொஞ்சம் கடுகும் சோம்பும் மட்டும் தாளிச்சிட்டு எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பெசரி வச்சுருந்த பீன்ஸ் அண்ட் ஆனியன் இருக்கு இல்லையா, அதை உப்பும் மஞ்சள் பொடி போட்டு பெசரிந்தேன். அதை போட்டுட்டு அப்படியே வேக வச்சுட்டேன். அப்புறம் இது ரெண்டு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோங்கிறதுக்காக தான் இன்றைக்கி. ஓ, இது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, அதை அப்படியே எடுத்துருக்கேனான்னு தெரியல. என்னாச்சுன்னா கடகடன்னு முறுக்கு சுற்றலான்னு சொல்லிட்டு ரொம்ப தூக்கமாக வேறு இருந்தது காலையிலேயே. மாவு வந்து ரைஸ் ஃப்ளாரும் மைதாவும் பக்கத்து பக்கத்தில் இருந்தது. இப்போ நான் போட்டு ஃபஸ்ட்டு பிசைகிறதுக்காக போட்ட எல்லா மெஷர்மெண்ட்டும் எள் சீரகம், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயப்பொடி எல்லாமே போட்டுட்டேன். இருந்தும் மாவு பிசைய போகிறப்ப இப்படி மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் எண்ணெயை சூடு எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா மாவு பிசைவோம் முறுக்குக்கு. அப்போ பார்க்கும்போது எனக்கு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அரிசி மாவு மாதிரி ஃபீல் ஆகலை. எனக்கு கை வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது.
அவசர அவசரமாக இதில் முறுக்கு சுடலான்ட்டு மாவெல்லாம் கொட்டி போட்டேன்னா மெஷர்மெண்ட் மைதாவை கொட்டிட்டேன். தூக்கத்தில் எழுந்திரிச்சி முறுக்கு சுட்டா அப்படின்னு எனக்கு பிசையும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா பாக்ஸ் செக் பண்ணி அதுக்கப்புறமா ரைஸ் ஃப்ளார் எடுத்து போட்டு இப்போ தான் மாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இது போலெல்லாம் சம்டைம் நடக்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் உரக்கச் சொல் ஊருக்குங்கிற மாதிரி. சரி, நான் அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா மைதா மாவு அதை பார்க்காம அரிசி மாவுன்னு நினச்சிட்டு போட்டு மெஷர்மெண்ட்லாம் போட்டுட்டேன். ஜீரகம் முறுக்குக்கு நம்ம எப்போயுமே ஜீரகம், கொஞ்சம் எள் இருந்தது. இன்றைக்கி வேறு மறக்காமல் எள்ளை வேறு சேர்த்தேன். நான் மேக்ஸிமம் நான் முறுக்கு செய்யும்போது எள் மறந்து மறந்து போயிடுவேன். லாஸ்ட் டைம்ஸ்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சம்டைம் தான் ஞாபகம் இருக்கும், மேக்ஸிமம் டைம் மறந்து போயிடுவேன். இன்றைக்கி கரெக்டாக மைதாவில் பர்ஃபெக்டாக நான் வந்து அந்த கொஞ்சம் எள், சீரகம், மிளகாத்தூள், கண்டிப்பாக நான் வந்து முறுக்குக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி க கடலை மாவு யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ஆனால் கடலை மாவு இல்லை, நான் வந்து பொட்டுக்கடலை மாவை பொடி பண்ணிவிட்டு ஒரு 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 நாலஞ்சு ஸ்பூன் மட்டும் பொடி பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு டப்பா மட்டும் ஒரு செம்படம் மட்டும் வர அளவுக்கு நான் முறுக்கு சுட்டுட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு என்னவோ முறுக்கு இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். சரி, அதை விட நமக்கு என்ன பெரிய வேலை இருக்குது, அதனால் செஞ்சு கொடுத்துட்றது. ஏன்னா பாவம் ஆஃபீஸில் போய் அவங்களுக்கு மேக்ஸிமம் அவங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். ஆஃபீஸ் நம்ம அதை கொடுத்து அனுப்புகிறோம், அவங்களுக்கு பிடிச்சது இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்கன்ட்டு முறுக்கு நான் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம செஞ்சுருவேன். ஏதோ ஒன்று கடகடன்னு புழிஞ்சு எடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்கு வந்து மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு பீன்ஸ் வறுத்து வச்சுட்டு கொஞ்சம் முறுக்கும் செஞ்சு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு வந்து மாம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். தம்பிக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன் என் பையனுக்கு. எனக்கு வந்து கொஞ்சமாக இந்த ரவா கஞ்சி வச்சுக்கிட்டேன். என்னமோ எனக்கு கஞ்சி குடிக்கணும் போல் தோணுச்சு. அதனால் இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, இந்த விலாக் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.